அப்படின்னா தேவன் விரும்புகிற பிரகாரம் செயல்பட்டாதான் அவருடைய காரியம் நமக்கு செல்லும். அதுக்கு பேர் விசுவாசம். தேவனை நாம் நம்பியிருக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய பிரகாரம் தான் நம்ம செயல்பட வேண்டும். இப்போ அவர் என்ன எதிர்பார்க்குறாரு? நீ நம்புறியா? வனாந்திரத்தில் என்னால் ஆற உண்டு பட முடியும், நம்புறியா? ஆனால் அசாதாரணமான காரியம், சாதாரணமான காரியம் இல்லை. வனாந்திரத்தில் தண்ணி சில நேரத்தில் எவ்வளோ ஆழத்தில் தோண்டினா தான் தண்ணி கிடைக்கும் வனாந்திரத்தில். ஆனால் வனாந்திரத்தில் நான் ஆற விடுவேன்றாரு, எப்படி நம்புவீங்களா? செங்கடல் முன்னுக்கு நிற்கும் பொழுது இந்த கடலை நான் பிழைப்பேன், நீங்கள் நம்புறீங்களா? அந்த மக்கள் நினைக்கிற மோசேக்கு எவ்வளோ டார்ச்சர் கொடுப்பாங்க. அவர் போய் அந்த கடல் முன்னுக்கு நிற்கும்பொழுது சொல்லியிருப்பாங்க, ஏய் அங்கே தப்பிச்சு அங்கே வந்து எங்களை வெளியாக்கி இங்கே வந்து கடலில் எங்களை முழுக பண்ண வைக்க போறியா அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? எதுவுமே நமக்கு உறுதி இல்லாத பட்சத்தில் என்ன ஆகும்? பேசுவோம், கண்டபடி பேசுவோம். ஆனால் தெரிஞ்ச முன்னுக்கு இருக்கிற தலைவருக்கு காரியம் தெரியும். அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா நீ கற்று கற்றுக்க, பிரச்சனையே இல்லை, நீ ஆர்ப்பாட்டம் பண்ணிக்க, பிரச்சனை இல்லை, நான் செய்யறதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். மோசே தான் செஞ்சார். பல விதமாக பேசியிருப்பானுங்க. ஏன்னா பிரயாணம் முழுதும் கம்ப்ளைண்ட் தானே. ஹலோ, அப்போ பிரயாணம் முழுதும் கம்ப்ளைண்ட் பண்ணவனுங்க அங்கே கடல் முன்னுக்கு நிற்கும் பொழுது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க மாட்டானுங்களா? இருந்தாலும் அங்கேயே இருந்திருப்போம். நேரத்துக்கு நேரம் சாப்பாடு கிடச்சி, அடியும் கிடச்சி, பரவாயில்ல, இருந்தாலும் சாப்பாடும் கிடச்சி, அதுதான் முக்கியம். அடி வாங்கினாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் சாப்பாடு நம்ம கிடைக்குது, அது ஓகே, சரியா? ஸோ அப்போ நம்ம தேவனுடைய பிரகாரம், அப்படின்னா தேவன் விரும்புகிற பிரகாரம் செயல்பட்டாதான் அவருடைய காரியம் நமக்கு செல்லும். அதுக்கு பேர் விசுவாசம். கேளுங்க, அதுக்கு பேர் விசுவாசம். விசுவாசம்.